Hi friends, SuSu Entertainment.
எவ்வளோ லாங்குங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஆனால் கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் வரும் குப்பநத்தம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து ஜவ்வாதுமலை டிஸ்ட்ரிக்டில். பார்க்கறதுக்கு ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டாச்சு நம்ம நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்கு. ஒரு பிக் ஃபால்ஸுங்க, பட் பார்க்கலாம் வாங்க, ஆசையாக இருக்குது. என்ன ஒரு அழகான இயற்கை காட்சி பாருங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை. இந்த பக்கம் போகணுமா சார்? ஹலோ, உங்களை தான் நான் கூப்பிடுறேன். ஹலோ, உங்களை தான். இந்த சைட் போகணுமா? இப்படியா? இப்படி போகலாமா? Okay okay okay. நம்ம அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்காக ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். அங்கே இளைஞர்கள் கூட்டம்லாம் இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
வணக்கம் SuSu Entertainment நேயர்களே. நம்ம படத்தை பத்தி பேசியிருக்கோம், ஒரு இடத்துல போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் பத்தி பேசியிருக்கோம், எல்லாத்த பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு நான் என் லைஃப்ல, என் சைல்ட்ஹுட் பீரியட்ல, குழந்தை பருவத்துல இருந்து இப்பதான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப ரிஸ்கா இருக்கா அப்படின்னு கேட்டா, பைக்ல கார்ல வரவங்களுக்கு ரிஸ்கா இருக்காது. ஆனா கண்டிப்பா நீங்க பஸ்ல வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் ஆனா ரிஸ்க் நான் ரிஸ்க் சாப்பிடுற மாதிரி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க என்ஜாய் பண்ணணும்னா நம்ம ஹாங்காங் போலாமா, இல்ல இந்தோனேஷியா போலாமா, டோக்கியோ போலாமா, ஜப்பான் போலாமா, நிறைய நாடுகளுக்கு போலாம்னு ஆசை இருக்கும். ஆனா நம்ம இந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டிலே நம்ம பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்குங்க. அதுல மிக முக்கியமான இடம்னா ஜவ்வாது மலை பிளேஸ சொல்லலாம். ஜவ்வாது மலைய கிட்டத்தட்ட ஒழுங்கா படிச்சு அதுல பத்தி தெரிஞ்சவங்க, பட் தப்பா எடுத்துக்காதீங்க ஏன் அப்படி சொல்றேன்னு, ஜவ்வாது மலையை சுத்தி பார்த்தாவே ஒரு ஆயிலே பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தி பார்க்கக்கூடிய பிளேசஸ் இருக்கு. சோ நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கை வளம்லாம் அப்படி நிறைந்த ஊட்டி, கொடைக்கானல், குன்னூர், ஏற்காடு எல்லாம் சேர்ந்த இடம் அப்படின்ற ஒரு இடம் குப்பநத்தம் அப்படின்ற ஒரு பிளேஸ் பக்கத்துல இருக்கிற குப்பநத்தம் டேம்க்கு வந்திருக்கோம். ஐ மீன் குப்பநத்தம் பக்கத்துல இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி, பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. என்ன அழகான சத்தத்தை பாருங்களேன். முத்துமணி மாலை தொட்டு தொட்டு தாலாட்ட, அந்த பாட்டா பார்த்து கேட்டிருப்போம். பட் இதை பார்க்கும்போது ஒரு பாட்டை எழுத தோணுது. அதான் வைரமுத்து சார் கவிஞர்கள் தான் எழுத முடியும், இருந்தாலும் நம்ம ஒரு சில வரிகளை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நீர்வீழ்ச்சியோட சத்தமே சத்தம், வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி, இது நம்ம குப்பநத்தம் நீர்வீழ்ச்சி.
நம் கண்ணை கவரும் அருவிகளோட சத்தம் நம் மனதை இங்கே மயக்கம். இளைஞர்களோட ஆர்ப்பளிக்கும் குளியல் இதுதானே நம்ம இயற்கையின் மகிமை. அதுக்கு மேல பாடினா நேயர்கள்லாம் ரொம்ப கடுப்பாயிடுவீங்க, எடா என்னப்பா வீழ்ச்சி காமிக்கிறேன்னு. பட் டெஃபினட்டா நீங்க வாங்க பாருங்க. இப்ப வாங்க உள்ள போயிட்டு அப்படியே வீழ்ச்சி அப்படியே பக்கத்துல நின்னுட்டு அப்படியே நம்ம இயற்கையான காட்சிகளை ரசிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். மரங்கள் பாருங்களேன், நம்ம சாதாரணமா சமவெளியில இருக்கக்கூடிய மரங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய மரத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். மக்களுமே வந்து பாத்தீங்கன்னா சமவெளி பகுதிக்கும் மலைவாழ் மக்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதுக்கான வித்தியாசம் வந்து டெஃபினட்டா தெரியும். இங்க பொதுவா வந்து பாத்தீங்கன்னா திணை வகைகள், கிழங்கு வகைகள், வாழை மரம் வந்து அதிகமா நட்டிருக்காங்க. குறிப்பா மூலிகைகள் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல நிறைய இருக்கு. ஒரு காலத்துல இன்னுமே அதாவது மன்னர்கள் ஆட்சி, ஒரு சாரி நம்மளுடைய மன்னர்களுடைய ஆட்சி, அதுக்கு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய மூலிகைகள் இதை சுத்தி இருந்ததா சொல்லப்படுறது. காலப்போக்குல நமக்கே தெரியும் அதெல்லாம் கொஞ்சம் இல்லாம போச்சு. கண்டிப்பா ஜவ்வாது மலை சுத்தி இன்னைக்குமே தவிர்க்க முடியாத மூலிகைகள் இருக்கதான் செய்யுது. அதை அறிவியலாளர்கள் மட்டும் அதை கண்டுபிடிச்சு எடுத்துட்டு தான் போறாங்க அப்படின்ற ஒரு ப்ரூஃபுமே இங்க ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சோ வாங்க கிட்ட வீழ்ச்சிக்கு போயிட்டு ரொம்ப ஆசையா இருக்கு, வாங்க உள்ள போயிடலாம். பாருங்க, இங்க வந்த உடனே we are friends அப்படின்ற மாதிரி இளைஞர்களோட ஃப்ரெண்ட் ஆயிடுவோம். பட் என்னையோட ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. Thank you bro. But பாருங்க ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. எவ்வளவு கவலை இருக்கட்டுங்க, நண்பர்கள்லாம் ஒரு தனியா இருந்த ஒரு சந்தோஷம் தான். ப்ரோ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காரு. என்ன ப்ரோ?
ஆமா, இளவரசன் ப்ரோ.
ஓகே ப்ரோ, உங்க பேர் சொல்லுங்க. இளவரசன். பேரே பாருங்க, இளவரசன் மாதிரி இருக்கீங்க. எங்க இருந்து வரீங்க?
கண்ணக்குறுக்கை. இங்க இருந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ்.
கண்ணக்குறிக்கை பக்கத்துல. ஓகே, என்ன எவ்வளவு நேரம் ஆகுதுங்க வந்து?
இப்பதான் ஒரு கால் மணி நேரம் ஆச்சு.
இப்பதான்
அது அவனை கவர் பண்றீங்களா? ட்ரெஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் நாங்க கரெக்டா என்னென்ன கவர் பண்ணுவோம் கவர் பண்ண டீசென்ட் மட்டும் தான் யூடியூப் சேனல்ல போவோம். சொல்லுங்க ப்ரோ, இங்க குப்ப இங்க குப்பநத்தம் நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு? ஹாப்பியா அப்படிங்களா?
நல்லா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். இது இவங்க எல்லாருமே முன்னாடி வந்திருக்காங்க, நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஓகே, சோ நான் இங்க நிறைய இடங்கள் நீங்க போயிருப்பீங்க உங்க லைஃப்ல, கோயில் போயிருப்பீங்க, இதே மாதிரி நிறைய இடங்கள் நீர்வீழ்ச்சி நிறைய இருக்கு. அந்த நீர்வீழ்ச்சிக்கும் இங்க குப்பநத்தம் நீர்வீழ்ச்சிக்கும் என்ன டிஃபரெண்ட் உணர்றீங்க?
டிஃப்ரென்ஸ் என்னன்னா நம்ம நேட்டிவ்ல இருக்கு, சுத்தி நிலம் அந்த மாதிரி இருக்கு. ஸோ பார்க்க நல்லா இருக்கு.
ஓகே, இங்க மலை பிரதேசம் அப்படின்னும் போது என்ன மாதிரி நீங்க சமவெளியில இருக்கோம், இங்க வரும்போது என்னெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா ஹாப்பியா வச்சிருக்கு?
ஹாப்பியா வச்சிருக்கிறது இந்த சென்ஸ் எனக்கு அந்த ஹில்ஸ் ஹில் ஸ்டேஷன்ஸ் பிடிக்கும். ஸோ இது கைண்ட் ஆஃப் ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கு. ஸோ அதனால தான் இது திடீர்னு ஒரு மூணு மணிக்கு சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தப்போ திடீர்னு கிளம்பி வந்தோம், அவ்வளோதான்.
ஒரு ஐடியா வந்துச்சு. ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, இதே மாதிரி ஹாப்பியா இருங்க.
ஆமாம், thank you thank you.
Thank you, thank you so much. பாருங்க, நச்சுன்னு வந்தாரு தலைவர், வர அப்படியே ரொம்ப நேரம் சூரிய மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம திருவண்ணாமலை சூர்யா சொல்ல சொல்லுங்க ப்ரோ, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ உச்சாக்.
உஷாக் உஷாக் சார் என்ன மைனஸ் செயின் அப்படியே கொடுத்துருவீங்க போல, வெளியே வச்சிருக்கீங்க.
ஆ
இந்த பகுதிக்கெல்லாம் வந்தா ரொம்ப உஷாரா இருக்கணும்.
இல்ல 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 கவரிங் தான், கவரிங் தான், நூறு ரூபாய் தான்.
ஆ பாருங்க, இது வந்து ஒரு அவேர்னஸ் தான். Okay, thank you. So நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உஷாரா இருக்காங்க பாருங்க.
Thank you.
டூ கே கிட்ஸ் எல்லாம். டூ கே கிட்ஸ் தானே நீங்க?
ஆமா.
ஓகே, அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி
இர்ரா இர்ரா பொண்ணுங்களா அப்புறம் பாக்காதடா இர்ரா.
பார்க்காத ஒரு டூ கே கிட்ஸ். ஓகே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ் வரும்போது இளைஞர்களே பயங்கர உஷாரா இருங்க. ரொம்ப ஹாப்பி. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாலு பேர் சேர்ந்து அப்படி அடிக்கிற மாதிரி இருக்காங்க, பல்கா இருக்காங்க, அதனால உஷாரா வந்திருக்காரு அவரு. பட் நீங்க நீங்க இல்ல ப்ரோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றேன், கண்டிப்பா நண்பர்கள் காப்பாத்துவாங்க.
என்ன பார்த்தா பல்கா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆனா நீங்க இந்த பிளேஸ்க்கு வரும்போது ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும், அதுவும் நம்ம சொல்லுவோம். சோ வந்திருக்கீங்க, உங்களோட ஹாப்பினஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் என்ன சொல்றதுன்னா,
என்ன சொல்றதுன்னா, நான் என்ன சொல்றது அவ்வளவு அழகா இருக்குன்றீங்க, அப்படிதானே?
ஆ இல்ல நல்லா இருக்கு. ஆ, உண்மையிலே எப்படின்னா இங்கே லோக்கல்லே நம்ம ஊர்லயே இருக்கிறதால நல்லா இருக்கு. ஆ, அது இல்லாம கம்மி பட்ஜெட் தான், ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. ஒரு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாலே வந்து போயிடலாம்.
பாருங்க, இது நல்ல மெசேஜ்.
அதனால
ஓகே, அது மீன் உங்க லவ்வர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்களா இல்ல நீங்க தான்
இல்ல இல்ல லவர்ஸ்லாம் இல்ல. லவர்ஸ்லாம் வந்தா மேக்சிமம் டைம் பாஸே ஆகாது. வந்தா கம்முனே இருப்பாங்க, ஏன்னா சண்டை போடுவாங்க. அதே ஃப்ரெண்டா கூட வந்தா ரொம்ப ஜாலியா இருக்கும்.
அப்படியே ஓசிலே வந்து படம் பார்த்துட்டு வந்து? ஓகே, இன்னும் சில விஷயம் வந்து சொல்றாங்க, ஆனா காதுல கேட்க முடியாத விஷயமா இருக்கா. பட் அதெல்லாம் கட் பண்ணிட்டு அடுத்தது நம்ம போயிட்டு அங்க அப்படியே ஸ்விம் பண்ணிட்டு அப்படியே ட்ரெஸ்ஸோட பேட்டி கொடுக்க போறாங்க, வாங்க பார்க்கலாம். செட் ஆகும். ஓகே ஓகே. அடுத்த நேயர்களே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சிக்ஸ் பேக்கோட அண்ணன் வந்திருக்காரு. பட் இவரு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்காரு பாருங்க. தனுஷ் அப்படியே சேர்ந்து சிக்ஸ் பேக் மாதிரி பாருங்க. ஆஹா, இப்பவே அப்படியே செட் ஆயிடுச்சு போல. இங்க இருக்கிற நிறைய பெண்கள் வந்து இங்க அப்படியே கவர்ற மாதிரி அப்படியே வந்திருக்காரு. பட் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அப்படியே அப்பா யார் பாணி யூடியூபா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா அப்ப பண்பே வந்து பேசுறாரு. சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் அஜித்குமார். நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கேன்.
திருவண்ணாமலை எந்த ஏரியாங்க?
திருவண்ணாமலை கல்நகர் ஏரியா.
கல்நகர்ல. ஓகேங்க, சூப்பரான ஒரு ஜாலியான ஏரியா, அதுவும் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இங்க வந்திருக்கீங்க உங்க டீமோட, எப்படி ஃபீல் பண்றீங்க?
கொஞ்சம் என்ஜாய் பண்ணேன்.
கொஞ்சமா என்ஜாய் பண்ணீங்கன்னா அது எப்படி? நிறைய என்ஜாய் என்ன எப்படி கொஞ்சம் என்ஜாய் என்ன எப்படி?
நான் பெருசாக எக்ஸெப்ட் பண்ணேன். ஃபால்ஸ் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்ததில்லை, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்தேன். எனக்கு ஹில்ஸ்லாம் போக ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
அதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படி ஜாலியாக வந்தோம்.
ஓகே,
போர் அடிச்சிச்சு, எங்கே போகலான்னு பார்த்தோம். சரி, ஆ ஃபஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இது எப்படி இருக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பிளேஸ் போறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் ஹில்ஸு இதுமாரி நேச்சர் பிளேஸ் வந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, சும்மா அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம், இங்கே வந்ததே இல்லை, என்னால் சும்மா வந்தோம்.
Thank you bro, super, enjoy பண்ணுங்க.
Thank you. Okay.
அடுத்து சிக்ஸ் பேக் மன்னன், உங்க பேர் சொல்லுங்க. நம்ம திருவண்ணாமலை தனுஷ் அவர்களே.
திருச்செல்வன் நேம்.
திருச்செல்வன் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்க பேர்ல டைரக்டர்லாம் வந்து மக்கள் அழ விட்டுட்டு இருக்காரு, நீங்க சிரிக்க வைக்கிறீங்க, பயங்கரமா இருக்கு. ஓகே, என்ன பண்றீங்க ஆக்சுவலா நீங்க?
College second year.
College final year, first இயரா, Second year வந்திருக்கீங்க நம்ம குப்பநத்தம் வாட்டர் ஃபால்ஸ், எப்படி ஃபீல் பண்றீங்க?
நிறைய நிறைய தடவை வந்திருக்கேன்.
அப்படிங்களா? கேமராவில தான் கேமரா வருதுன்னு உடனே நீங்க கொஞ்சம் கவர்லாம் பண்ணீங்க, பட் ரொம்ப ஃப்ரீயா இருந்தீங்க.
சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் டைம் மேலே வந்திருக்கேன்.
எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த ஏரியால வந்திருக்கீங்க?
என்ஜாய் பண்ணேன், என்ஜாய் பண்ணேன், ஜாலியாக இருக்கு.
என்னங்க என்ஜாய் பண்ணீங்க. எத்தனை பேர் மொத்தம் வந்திருக்கீங்க?
அஞ்சு பேர், ஃபைவ் நம்பர்ஸ், ஃபைவ் நம்பர்ஸ்.
என்ன யோசிக்கிறீங்க? தெரியாம யாருன்னா வந்திருக்காங்களா கூட?
தெரியாம யாரும் கூட வரல, தெரியாம யாரும் கூட வரலையே.
யாரும் வரல.
ஓகேங்க, நீங்க சிக்ஸ் பாருங்க, டைரக்டர் சொல்லிட்டே இருக்கு. சிக்ஸ் ப்ரோ, உங்க சிக்ஸ் பேக் எப்படி வந்தது?
தானா தான்
தானா வந்தது. ஓகே, உண்மையாவே நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க, நல்லா இருக்கு. அதாவது விடுங்க பாவம் பயப்புல, நல்லா ஜாலி.
நாலு
ஓகே ப்ரோ, அதாவது இங்க பாருங்க, நீங்க நீங்க இவ்வளவு பண்ணா என்னுடைய ரசிகர் இவங்கெல்லாம் வந்து என்னுடைய தம்பிகள், கண்டிப்பா உங்களோட உங்களோட ஷேப்ஸ் வந்து கண்டிப்பா நல்லா வரும். ரொம்ப அழகா வருவீங்க, ரொம்ப ஹாப்பியா இருங்க. மக்கள் வந்து வராங்க நிறைய பேர். கொஞ்சம் சீரியஸ் கண்டென்ட் போலாம். இப்போ சீரியஸ் தான் ஹாஸ்பிட்டல் பத்துறாரு கேட்கறது நிறைய பேர் போய் கேட்கறாங்க. பட் இங்க வரவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப இளைஞர் கூட்டம் எல்லாம் வந்திருக்கீங்க, சப்போஸ் ஒரு வயசானவங்க வராங்க இல்ல ஃபேமிலி வராங்கன்னா அவங்க என்ன பாதுகாப்போட ஒண்ணு கொஞ்சம் சீரியஸா சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்குள்ளேயும் ஒரு பொறுப்புகள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பாதுகாப்பு தெரியல.
பாதுகாப்புனா என்னன்னு என்ன ஏன் கேக்குறீங்க? நான் வந்தா தானா வருவேன், ஜாலியா வருவேன், என்ன போய் என்ன பண்ண முடியும்ன்றீங்க. ஓகே, ஹாப்பியா இருங்க. நீங்க போலாம்.
பொண்ணுங்க கூட பரவாயில்ல, பொண்ணுங்க கூட வந்துடாம பரவாயில்ல.
பொண்ணுங்க கூட வந்தா பாதுகாப்பு. ஓகே, thank you, நல்லா வருவீங்க. Thank you, thank you, வாழ்த்துக்கள். இப்ப நம்ம நீர்வீழ்ச்சிக்கு கன்னடால இருந்து, ஐ மீன் ஆந்திரா, கன்னடா எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. இப்ப நம்ம ரெண்டு ஹேண்ட்ஸம் ஹீரோஸ் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹேண்ட்ஸமா இருக்காங்க. பட் இவங்க கண்டிப்பா அடுத்த படத்தை புக் பண்ற நம்ம சேனலோட டைரக்டர் சொல்லிட்டாரு. இவர் ஹேண்ட்ஸமா இருக்கிற இவங்க ரெண்டு பேரும் ஏன் வந்திருக்காங்க, என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi bro.
Hi bro. Hi.
How you?
Uh, I'm good.
Nice to meet you.
Yeah, yeah, yeah. How about you?
Okay.
How about you?
How do you feel this uh, waterfalls?
Yeah, super. Excellent.
Super.
Amazing.
Super.
Yeah, yeah, amazing.
Ah, how many minutes spending for this places?
Yeah, like how many?
Minutes spending for this places?
Yeah, uh, three to two to three hours.
Hours.
Yeah, yeah, yeah.
Ah, what are the activities?
Yeah.
Uh?
Activities just jumping from yeah, rock, <laughs> pushing.
Jumping, pushing, What is your name?
Naveen Kumar.
Naveen Kumar.
Yeah.
Where are you coming from?
I'm from Andhra Pradesh. I'm studying in Puducherry, Pondicherry University.
Ah. Oh, so all the friends are visiting for this place.
Yeah.
Huh?
Yeah, we came on trip.
Ah, what are the benefits for this place? What are the enjoyable moments?
Benefits, uh, this environment is very nice, but and very this <laughs> very Periya waterfalls, <laughs> very nice.
Ah, big waterfalls.
Yeah, yeah, big waterfalls we enjoyed, and uh, it is also um, good for uh, taking photos, photo shoots also.
You are, uh, I think uh, your face like a hero.
Yeah. Uh, no man.
Ah, super, super.
<laughs> Thank you.
Just a black. So, what are the bro?
Yeah, yeah,
What are the difference between uh, other waterfalls and this? Uh,
yeah. Like in fact, I came first to the waterfalls, so I didn't explore uh, that much waterfalls. So it's my first time experience of waterfalls.
uh how many friends?
Yeah.
Uh,
Oh, like uh, eight to nine. We have friends. Like we came to we came here and like enjoyed <laughs> uh, three hours.
Okay, Nice to meet you.
Yeah, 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 yeah.
Please uh, subscribing in my channel.
Yeah. Subscribe to SuSu channel.
Okay, SuSu Entertainment channel.
SuSu Entertainment channel.
Okay, like your channel, like our
Like, subscribe, comment,
Yeah, like and subscribe.
channel and subscribe.
and comment.
Sub Oh, come on. So, uh, speak in Tamil, only one word. Repeat word.
Ah.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
SuSu Entertainment channel
SuSu Entertainment
channel பாருங்க,
பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
subscribe
பண்ணுங்க.
பாத்தீங்களா, இதுதான் தமிழர். நம்ம ரெண்டு பேரையும் தமிழ் பேச வச்சுட்டோம். Thank you bro.
இங்க வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. கொஞ்சம் நான் தமிழ் பேசுது, நான் ஆந்திரா பாஷை தமிழ் பேசுது.
எல்லாரும் இங்க வாங்க.
எங்க வருதோ எல்லாரும் பாக்குதோ, கமெண்ட்ஸ் போடுதோ. ஓகே,
நல்லா போடு.
Thank you so much. Thank you, thank you, thank you, thank you. அண்ணாவா? I'm I'm a nineteen years old. Okay bro. Thank you, thank you so much. சூப்பரான ஒரு சவுண்ட் வச்சு அவங்களோட மகிழ்ச்சி வெளிப்படுத்த போறாங்க. Let's for start. Thank you. நம்ம சேனல்ல இன்னைக்கு இயற்கை வளம் நிறைந்த குப்பநத்தத்துல இருக்கக்கூடிய நம்ம water falls, big water falls பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம ஆந்திரா, கர்நாடகா, கேரளால இருந்து இளைஞர்களுடைய கூட்டம் ஒரு பக்கம் படையெடுத்து வருது. குடும்பம் குடும்பமா நிறைய ஃபேமிலிஸ் வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஈவினிங் டைம் வந்ததால இளைஞர்களை மட்டுமே பார்க்க முடியுது. இங்க இளைஞர்கள் வந்து கொஞ்சம் ஜாலியா பேசியிருப்பாங்க. அவங்கள ஜஸ்ட் ஃபன் பண்றதுக்காக தான் அப்படி பேசினாங்களே தவிர வீட்டுல பார்த்துட்டு ஆய் நீ எனக்கு தெரியாம போனியா, அப்ப கேர்ள் ஃப்ரெண்ட கூட்டு போனியா அப்படின்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு ஃபன் ஷோ தான். அதனால அவங்கள வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. இளைஞர் அவங்கள நாங்க பார்த்தோம், ஆஹ் என்ன பேக்ல வச்சிருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்டா உள்ள திறந்து பார்த்தா வாட்டர் பாட்டில் தான் இருக்கு, வேற எதுவுமே இல்ல. இப்ப இருக்கிற இளைஞர்களும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நான் சொன்னா அப்பா சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்வீங்க. உண்மையாவே தவறெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் இருக்கு. ஏன்னா இளைஞர்கள் எல்லாம் அவ்வளவு ஒற்றுமையா, நண்பர்கள் அவ்வளவு விசுவாசமா வந்து போறாங்க. இதே மாதிரி ரொம்ப சேஃபா ஒழுக்கமா வந்து போனா ரொம்ப நல்லா இருக்கும். சில விஷயங்கள் இண்டிவிஜுவல், அது அவங்களுக்கு ஏத்த ஒரு தனிப்பட்ட விஷயம். ஆனா அதையும் கொஞ்சம் மத்தவங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத விதத்துல செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுட்டு, இது ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தானே தவிர யார் மனசு புண்படுத்தி நெருடலா இருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. அப்படி எதுவும் பண்ணல, நம்ம சேனல் அப்படி பண்ணவும் மாட்டோம். இதை ஃபன்னா மட்டும் பாருங்க. மறுபடியும் வேற ஒரு சூப்பரான ஒரு சுற்றுலா தலத்துக்கு போயிட்டு அங்க உங்களுக்கான ஒரு பிளேஸ பத்தி பல விஷயங்கள் பத்தி பேசலாம். நம்ம சேனல்ல குப்பநத்தம் வாட்டர் ஃபால்ஸ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க வரணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத பத்தி கமெண்ட்ஸ்ல போட்டுருங்க. மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. வணக்கம்.